வெட்ட பெருமாள் அடுத்து
அந்த உலை எடுக்கட்டும்.
அதான் போட்டுருக்கோம்.
இல்லைங்க, அங்கே போயிடுங்க நல்லா.
இன்னும் இன்னும் இங்கே வந்து
புடி ஒடியாந்துரும்.
அது வேண்டியது தானே, அதெல்லாம் பிடிக்காது.
தள்ளுங்க, அந்த கல்லை தள்ளி விடியா உள்ளார.
அதான் இங்கே வரலாறு.
சைவ கோயில்களுக்கு தானம் கொடுப்பதை இந்த சூலக்கல் கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றன. இதில் காளை உருவம், ஒரு புறம் சந்திரன் சூரியன் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு இலுப்பூர் தாலுக்காவில் இருக்கிற மருதம்பட்டி கிராமத்திற்குட்பட்ட ஆதனப்பட்டிங்கிற கிராமத்தில் இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது நான்கு புறங்களும் சூழ அமைப்பு காட்டப்பட்டிருக்கிறது. மனித உருவிலும் சந்திரனை பிறை போன்றும் காட்டியிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டில் ஸ்வஸ்தி ஸ்ரீ கீழக்குறிச்சி உடையார் அழகிய சோமீஸ்வரமுடைய நாயனாருக்கு எண்ணி வயப்புறங்களில் ஆதனூரும் குளமும் வயலும் பெருநான்கெல்லைக்கு உட்பட்ட புஞ்சையும் மற்றும் எப்பேற்பட்டனவும் திருநாமத்து காணியாக கொடுத்தேன் சோழக்கடம்பார் வீரன் எழுத்து அப்படின்னு இருக்குது. ஆதனூரில் இருக்க அந்த வயலும் நிலமும் அந்த வயலும் திருநாமத்துக்காணியாக கீழக்குறிச்சி அழகீஸ்வரமுடையாருக்கு கொடுத்த தகவலை இந்த கல்வெட்டு பதிவு செய்திருக்கிறது. இந்த நான்கு புறங்களும் சூலக்கல் இருப்பது சோழ கலைப்பாணிகள் இருக்கிறது சிறப்பு வாய்ந்தது. இருபத்தி மூன்று வரிகளில் இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய எழுத்தமைதி அடிப்படையில் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு நம்ம உறுதிப்படுத்த முடியுது.
ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா வந்து இந்த கல்வெட்டு இருக்கிறது தெரிஞ்ச உடனே இங்கே வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மணி நேரம் நடந்த இந்த கலாய்வில் எங்களோட இருந்து நம்ம இளைஞர்கள் இங்கே நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ நிறைய பேர் போயிட்டாங்க. இந்த டீம் அவ்வளோ பெரிய ஒத்தாசை கொடுத்தாங்க. அவங்க யார் யாரெல்லாம் இதில் பங்கெடுத்துக்கிட்டாங்கிறத ஐயா அவர்கள் சொல்லும்படி அன்பு.
நான் வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே நாகராஜன், ஆதனப்பட்டி மருதம்பட்டி பஞ்சாயத்து, இலுப்பூர் தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டங்க. இங்கே வந்து
இந்த வயக்காடு, இந்த இடத்தோட பேர்,
இது ஆதனக்குள ஆதனக்குளத்தோட வய, இதோட ரெவன்யூ வில்லேஜோட இது பேர். இது வந்து இப்போ இங்கே வந்து என்னோட ஒத்துழைப்பாக இருந்தது மாப்பிள்ளை பிரசாந்த் ஐயா, சார் பேர் தெரியல, மணிகண்டன், தம்பி முருகேசன், பெருமாள் பெருமாள் ரவி, சிங்காரம், மனோஜ், ஆகாஷ், பேர் சொல்லு, ஆ முத்துச்சிவா, தாமரை செல்வன், எல்லாரும்
மணிகண்டன் சார்.
அவங்க பேர், அவங்க பேரெல்லாம் சொல்லிட்டீங்களா?
உதவியோடு இருந்து, ரவி இவெல்லாம் இவரோட உதவியோடு இருந்து இந்த மேற்கொண்டு ஆய்வு செஞ்சதுக்கு இங்கேருந்து வந்து எங்கள் கிராமத்தில் இதை கண்டுபிடிச்சி எடுத்து செஞ்சதை மாப்பிள்ளைக்கு நன்றி சொல்லி இதை நல்லபடியாக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் தெய்வம் உதவியோடு நடந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. நல்லா பத்திரம் பார்த்துங்க, முக்கியமான கல்வெட்டு.
ஸ்ரீன்னு தொடங்குற அந்த கல்வெட்டு கீழக்குறிச்சி உடையார் அழகிய சோமீஸ்வரமுடைய நாயனாருக்கு இந்த முழுமையாக திருநாமத்துக்காணியாக வழங்கப்பட்ட செய்தியை இந்த கல்வெட்டு பதிவு செய்து, இப்போவும் ஆதனங்குளமும் ஆதனம் வயலும் இருக்கிறது. அதிலேயே தான் இந்த கல்வெட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. உள்ளூரை சேர்ந்த அனைவரும் இதுக்கு ஒரு பெரிய ஒத்துழைப்பு நல்கி அந்த கல்வெட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆதனப்பட்டியிலிருந்து கீழக்குறிச்சிங்கிறது சற்று தொலைவாக இருந்தாலும் இங்கிருந்த மன்னரும் அங்கு ஆட்சி செய்தவர்களும் ஒரே மாதிரி இருந்திருக்கலாம், அல்லது இங்கு ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னர் இதை கொடுத்துருக்கலாம். இதை யார் கொடுத்தாங்கங்கிற செய்தி வந்து சோழன் சோழக்கடம்பார் வீரன் அப்படிங்கிறவர் இது கொடுத்ததாக பதிவு செய்து கல்வெட்டு.